நெம்மேலி பகுதியில் மத்திய அரசின் புவி அறிவியல் அமைச்சகத்தின் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் அமைக்க ஒதுக்கப்பட்ட அரசு புறம்போக்கு நிலம் ஆக்கிரமிப்பு மீட்க கோரி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த நெம்மேலி ஊராட்சிக்குட்பட்ட பேரூர் ஆதி திராவிடர் பகுதியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி குடியிருப்பையொட்டி சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட அரசு மேய்க்கால் புறம்போக்கு நிலம் உள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதி மக்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு விடுவதற்கும் குழந்தைகள் விளையாடுவதற்கும் அந்த நிலத்தை பயன்படுத்தி வந்துள்ளனர். இங்கு மத்திய அரசின் புவி அறிவியல் அமைச்சகத்தின் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் மற்றும் தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் கட்டுவதற்காக ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு பகுதியில் அரசு பசுமை பண்ணையும் இயங்கி வருகிறது. இந்நிலையில் மீதமுள்ள ஐந்து ஏக்கர் மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தை அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமித்து வைத்துள்ளதாகவும் அவற்றை மீட்டு மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என நெம்மேலி ஊராட்சிக்குட்பட்ட பேரூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.